ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த ஆக்டர்ஸ்லாம் இந்த சேனலில் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் ரொம்ப கிராண்டாக லான்ச் ஆக இருக்குது மகா நடிகை அப்படின்ற ஒரு நியூ ஷோ. இந்த ஷோவை ஃபர்ஸ்ட் டைமாக விஜய் ஆண்டனி சார்லாம் சின்ன திரைக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து ஜட்ஜ் பண்ணுறாங்க, ஒன் ஆஃப் the ஜட்ஜாக இருந்து. இதில் எந்தெந்த ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க மென்டார்ஸா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் அப்டேட் பண்ணியிருந்தேன் ஆக்டர் இர்ஃபான், அருண் அவர்கள்லாம் மென்டார்ஸாக வராங்க அப்படின்னு சொல்லி. அவங்க இல்லாமல் இன்னுமே சில பேர் இருக்காங்க. Actor Britto, actor Vasanth Vasi, actor Virat, actor Vimal, அப்புறம் actor Sabarish, actor Saravana Vikram and actor Balaji. இதில் வந்துட்டு எனக்கு ஷாக்கிங்காக இருந்தது சரவண விக்ரம். பிக் பாஸ்க்கு அப்புறம் அவர் எங்கேயுமே பார்க்க முடியல. இப்போ இந்த ஷோ மூலமாக ஒன்ஸ் அகைன் கம்பேக் கொடுக்குறாங்க போல. ஃபர்ஸ்ட் டைம் ஜீ தமிழ்லையுமே பார்க்குறேன் இவரை. அதே மாதிரி ஆக்டர் வசந்த் வசி பாண்டியன் ஸ்டோர்ஸ் குவிட் ஆனதுக்கு அப்புறம் இவரையுமே ஜீல இப்போ பார்க்க முடியுது. அப்புறம் ஆக்டர் விராத், இவங்களுமே வந்து சன் டிவியில் தான் வந்து லாஸ்ட்டாக அன்பேவால பார்த்தோம். அதுக்கப்புறம் இவருடைய கம்பேக் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே வந்திருக்கிறது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஸோ எனிவேஸ், ரொம்ப ஹாப்பி. இவங்க எல்லாருமே வந்து இந்த ஷோவில் ஒரு சில மென்டார்ஸாக இருக்காங்க சிலருக்கு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வேற லெவல் இவங்களுடைய ரீச்சுமே இருக்கும். Because அவங்கள வந்து அப்ரிஷியேட் பண்ணும்போது இவங்களையுமே அந்த பெருமைகள் வந்து சேரும். Because அந்த ஃபர்ஸ்ட் எபிசோட்கான ப்ரோமோ பார்க்கும்போதே கூஸ் பம்ப் மூமெண்ட்ஸ் இருக்கு. ஸோ நீங்களுமே பார்த்துருப்பீங்க. இந்த ஆக்டர்ஸ் எல்லாரோடைய நியூ வெஞ்சருக்கு நம்ம சார்பாக பெஸ்ட் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.